அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கும், ஒரு பணம் வருகின்ற ஒரு வழிக்கு வந்து இரண்டு கிரகங்கள் ரொம்ப முக்கியமானது. சனி என்று சொல்லக்கூடிய தொழில்காரன், அதற்கடுத்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சிறு தனக்காரன் வந்து எங்க இருக்காங்களோ, எந்த இடத்துல இருக்காங்களோ, அப்ப சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் எந்த நட்சத்திர காலில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திர கால், அந்த நட்சத்திர கால் வந்து இப்ப ஒரு உதாரணமாக சுக்கிரன் வந்து மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால், ஒன்னாம் பாதத்தில் இருந்தா மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதமும் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து அசுவதி நட்சத்திரம் வந்து ஒன்னாம் பாதமும் ஆக்டிவேஷன் ஆகும். மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதமும் ஆக்டிவேஷன் ஆகும். அவர் எந்த பாதத்தில் உட்கார்ந்துருக்கோ அந்த அந்த பாதத்தின் ஒன்னு அஞ்சு ஒன்பது ஆக்டிவேஷன் ஆகும். அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திர கால் ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒங்கோ ஒன்பதுக்கும் சனி நின்ற நட்சத்திர கால் ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்கும் இவர்கள் ரெண்டு பேரும் மூவ் ஆகும்போது சுக்கிரன் நின்ற இடத்திற்கு சுக்கிரன் வந்து மூவ் ஆகும்போது அந்த நட்சத்திரத்தில், இப்போ ஒரு மூல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காருன்னா அதுல ஒரு மூ ரெண்டே முக்கால் நாள் உட்கார்ந்துருப்பார். சுக்கிரன்னா ரெண்டே முக்கால் நாள் உட்கார்ந்துருப்பார். சனினா ரொம்ப நாள் உட்கார்ந்துருப்பார். ஏன்னா அவருடைய காலம் வந்து ஒரு இடத்தை வந்து ரெண்டரை வருஷம் கடக்கிறதுக்கு ஆகும். அப்ப அங்க அந்த காலத்தை அப்படியே, ஏன்னா சுக்கிரன் சீக்கிரமா போயிடுவார். சுக்கிரன் மூவிங் ஆஃப் வீகம் வந்து ஒரு மாசத்துக்கு உண்டான கிரகம். சனி வந்து ரெண்டரை வருஷத்திற்கு உண்டான கிரகம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா சில நுணுக்கங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளணும். அந்த சில நுணுக்கங்களை தெரிந்து வைத்துக் கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா, சனி நின்ற நட்சத்திர காலை குறிச்சு கொள்ளணும். சனி நின்ற நட்சத்திர கால்னு சனி நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது அது எத்தனை பாதம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது குறிச்சு வச்சுக்கிடுங்க. இந்த இடத்தில் யார் போகும்போது, சனி போகும்போதும் சுக்கிரன் போகும்போதும் தாராளமான பணவரவு வரும். தாராளமான பணவரவு கோச்சார ரீதியாக கண்டிப்பாக கிடைக்கும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப அந்த தனவரவு அப்படி கரெக்டாக கிடைக்கும். அப்ப இதை எல்லாரும் வந்து என்ன சொல்லணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. அப்ப சுக்கிரன் என்ற நட்சத்திர பாதம் சனி என்ற நட்சத்திர பாதத்தின் ஒன்னஞ்சு ஒன்பது, சனி என்ற உன் நட்சத்திர பாதத்தின் ஒன்னஞ்சு ஒன்பது, இந்த இடங்களில் வந்து இவர்கள் ரெண்டு பேருமே மூவ் ஆகும்போது பணம் வரும்ட்டாங்க. ரெண்டு பேருமே மூவ் ஆகும்போது, இவர் நட்சத்திரத்துல அவர் மூவ் ஆகும்போது, அவர் நட்சத்திரத்துல இவர் மூவ் ஆகும்போது என்ன நடந்துடும்? கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பணம் வரும். அந்த காலத்தில் வந்து அந்த காலம் வந்து நமக்கு என்ன சொன்னான்னா ஒரு அமிர்த யோகமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. ரொம்ப ரிசர்ச் பண்ணி பார்க்கணும், ரொம்ப எதையுமே ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். அந்த ரிசர்ச் பண்ணி பார்த்தால்தான் அது. அதனாலதான் ஜோதிடத்துல என்ன சொல்றான்னா வந்து சரம்பார் சரம்பார் சரத்தை பார் சரத்தை பார் சரத்தை பார் அப்படின்னே சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப சரத்தை பார் சரத்தை பார் என்று சொல்லிக் கொடுவதற்கான அந்த சாரநாதன் சாரநாதனுடைய அமைப்பை வச்சுதான் ஜோதிடமே இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. அந்த சாரநாதனை வந்து நம்ம வந்து கரெக்டா எந்த இதுல மூவ் ஆகிட்டு இருக்குது. எப்பயுமே ஜோதிடர்களோ ஜோதிடம் படிப்பவர்களோ தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கும்போது கோச்சாரத்தில் இன்னைக்கு சூரியன் எங்க இருக்கான், சந்திரன் எங்க இருக்கான், செவ்வாய் எங்க இருக்கான், புதன் எங்க இருக்கான், குரு எங்க இருக்கான், சுக்கிரன் எங்க இருக்கான், சனி எங்க இருக்கான், ராகு எங்க இருக்கான், கேது எங்க இருக்கான், அன்னன்னைக்கு உதயமாகிற மாந்தி எங்க இருக்கான்னு வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுல வாக்கிய சாப்ட்வேர்ல போட்டு பாருங்க. அதுதான் அடிப்படை பேசிக். அதுக்கடுத்து புதுசா கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சாங்க. அதெல்லாம் டயர் வந்து எவ்வளவு பெரிய நீங்க காரு கண்டுபிடிச்சாலும் ரோட்டு கீழே தான் வந்து ரோட்டு மேலதான் டயர் ஓடணுமே தவிர அது ஆடிக்காராக இருந்தாலும் சரி அமாவாசைக்காராக இருந்தாலும் சரி நீங்க ரோட்டை விட்டு மேலே எங்கேயுமே ஓட்டவே முடியாது. இதான் அதனாலதான் அந்த அடிப்படை பேசிக்கை வந்து மறக்காமலே இருப்பதற்கு காரணம். வாக்கிய பஞ்சாங்கத்துல போட்டு அடுத்த செகண்ட் வந்து ஜோதிடத்தை மலமலன்னு சொல்ல ஆரம்பிச்சிடலாம். திருக்கணிதத்தில் வந்து என்ன சொன்னா சுத்தி சுத்தி பார்க்கணும். அதுல ஏதோ ஒற்றுமை ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு பஞ்சாங்கத்தை எவனும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ரெண்டு பேரும் போட்டியா இருக்கிற எவனும் கண்டுபிடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளே கண்டிப்பாக கிடையாது. அதனால் சுக்கிரன் நின்ற நட்சத்திர காலின் பாதம் பாதத்தின் ஒன்னஞ்சு ஒன்பதிலும் சனி நின்ற நட்சத்திர கால் நட்சத்திர நட்சத்திர காலின் ஒன்னஞ்சு ஒன்பதிலும் இவர் நட்சத்திரத்தில் அவரும் அவர் நட்சத்திரத்தில் இவரும் இவர்கள் நட்சத்திரத்தில் இவர்களே மூவாக போகும்போது செழுமையான ஒரு அற்புதமான பணம் வரும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அதனால் இதை பரீட்சித்து பாருங்கள். ரெண்டாவது வந்து உங்களுடைய சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கான்னு ரொம்ப ஞாபகத்தோடு வச்சுக்கிடுங்க. என்ன காரணம்? சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தயவு செய்து சாப்பிடுங்கள். அடுத்த கேள்வி உங்ககிட்ட என்ன வந்துடும்? ஐயா அது எனக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரமாக இருக்குதே அப்படின்னு. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் சிறுபணக்காரன்.
அவனுடைய நட்சத்திரத்தை, அவன் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கானோ அந்த உணவை தயவு செய்து வந்து என்ன சொன்னா கொஞ்சம் அப்படி டச் பண்ணி பாருங்க. பழங்களா தான் இருக்கும். பழங்களை வந்து வாங்கி நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் வரும், பணம் வரும், சங்கடங்கள் தீரும். சனி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ அன்னைக்கு கண்டிப்பா கோயிலுக்கு போகணும். சனி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ அன்னைக்கு கண்டிப்பா கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வாங்க. அது சிவன் கோயிலில் தான் விளக்கு போடணும். எந்த ஒரு மனிதன் சனி நின்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போய் சிவனுக்கு முன்னாடியோ, நீங்கள் சிவனுக்கு முன்னாடி சாஷ்டாங்கம் விழுந்துருங்க, சிவனுக்கு வந்து ஒரு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கர்மா குறையும். சனி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணணும், சாப்பிடக்கூடாது. சனி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்ச நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சாப்பிடுங்க, உணவை தானம் பண்ணுங்க. சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த உணவை வந்து சாப்பிடுங்க, தானம் பண்ண வேண்டாம், அது தேவையில்லை. சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்காருங்க அது பக்கம் தானே வாழ்க்கை அமையும், அதுல மாற்றம்லாம் இருக்கு. சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கோ அதுதான் வாழ்க்கை அமையும். அப்ப அதைத்தான் நம்ம சாப்பிடணும். அது ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக வந்து விதி மதி கதிக்கு சந்திரன ராசிக்கு வந்து தாராபலன் ஒண்ணு இல்லாமல்லாம் போகாது. அதனால யாரும் நீங்கள் இந்த மாதிரி நடவடி நடைமுறைப்படுத்தணும். இப்படி நடைமுறைப்படுத்தின ஏன் தொழில் ஓட தொழில் ஓட சில நேரங்களில் ஸ்டக்காகி நிற்குதுன்னா சனி நின்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து மாதா மாதம் அது வரும். அதோடைய அந்த ஜென்ம அத அதோடைய ஜென்ம நட்சத்திரத்திலையும் அதை சனி நின்ற ஜென்ம நட்சத்திரத்திலையும் சனி நின்றது அதோடைய நட்சத்திரம். அது அது எந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல இருக்குதா கேதுவுடைய நட்சத்திரம் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. சனி நின்று நின்ற நட்சத்திரம் தான் அதோடைய ஜென்ம நட்சத்திரம். அதுக்கு அஞ்சாவது அதுக்கு என்ன சொல்றான்னா அஞ்சாம் வீட்டுல இருக்கிற நட்சத்திரம் ஜென்மம் அணுஜென்மம் திரு ஜென்மத்தில் வந்து சனி நின்ற நட்சத்திரத்தை இப்போ இப்படி எடுத்துக்கிடுங்களேன். சனி அசுபதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப அசுபதி மகம் மூலத்தில் போய் எவன் போய் வந்து என்ன சொன்னா கோயிலில் விளக்கு போடுறானோ உங்களுடைய கர்மா குறைஞ்சு போயிடும். இதுதான் ஜோதிடத்துல பேசிக்கு. இந்த பேசிக்கை வந்து என்ன சொன்னா யாரும் நீங்க மாத்திக்கிடவே முடியாது. இதை யார் ஒருவர் கடைபிடிக்கிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. உங்களுடைய கர்மா அப்படியே இறங்கும். ஆனால் போக விடுமா என்று சொன்னால் போகவே விடாது. ஏன்னா கர்மாவை அவ்வளவு தூரத்தில் வந்து சனி அழிக்க விட்டுருவார் என்பதை நீங்கள் யாரும் வந்து என்ன சொன்னான்னா இலகுவா நினைச்சிடாதீங்க. ஏன்னா அது விடாது, அதுல தடைகளை கொடுக்கும். அப்படியே வந்து என்ன சொன்னான்னா போக விடாமல் என்னென்ன இடைஞ்சல் பண்ணுமோ அத்தனையும் பண்ணும். அதையும் மீறி நீங்கள் போய் விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக போ போ ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு மேல வந்து தடுக்க முடியாது. ஏன்னா மனிதனுடைய முயற்சியை வந்து நம்ம விடக்கூடாது.
ஒருத்தர் யூடியூப்ல நம்மளை வந்து என்ன சொன்னா பேடு கமெண்ட் போட்டாங்க இருக்கா, யூடியூப்ல நம்ம பேசாம இருக்க முடியுமா? இல்லை ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஏதாவது வந்து என்ன சார் நம்ம ஜோதிடம் ஆஹ் நல்லா சொல்லலைன்னு சில பேர் அதிமேதாவிகள்லாம் சொல்லுவாங்க, நீங்க நல்லாவே சொல்லலை சார் அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஜோதிடத்தை விட முடியுமா? நம்மளுடைய பொழப்பு. அதனால கண்டிப்பாக சனி நின்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு கோயிலுக்கு போய் விளக்கு போட்டணும். அது சிவன் கோயிலில் தான் போகணும். நல்ல பழமையான சிவன் கோயிலுக்கு போங்க. அதோடைய ஜென்மம் மனு ஜென்மம் திருச்சென்மத்திலையும் போங்க. அதே சமயத்துல சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடுங்கள். அதற்கு அணுஜென்ம நட்சத்திரத்திலையும் உண்டான உணவையும் சாப்பிடலாம். திருஜென்மத்திற்குண்டான உணவையும் சாப்பிட்டால் கண்டிப்பாக பொருளாதார பற்றாக்குறை. இப்ப நம்ம பேசுனதே என்ன சொன்னா, சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சனி நின்ற நட்சத்திரத்திலும் இவர் ரெண்டு பேருமே மூவாகி போகும்போது, இவர் நட்சத்திரத்துல அவரும் அவர் நட்சத்திரத்துல வந்து மூவாகி போகும்போது கண்டிப்பாக பணம் வரும் அப்படிங்கிறதான் இந்த விதி. இந்த விதியை கடைப்பிடிச்சு பாருங்க. இந்த நடைமுறையை நான் சொன்ன நடைமுறையை கடைப்பிடிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும், கஷ்டம் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.